ஹலோ கார்த்தி அண்ணா அண்ட் சூர்யாண்ணா ஃபேன்ஸ், Meiyazhagan Meiyazhagan படம் அப்படின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றது வந்து தெரியலை. பட் மெய்யழகன் படம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். படம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்குது, நம்ம போய் படம் பார்க்கலாமா வேணாமா, படத்துக்கு எவ்வளோ ரேட்டிங்கு எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் நோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கார்த்தி அண்ணா சூர்யாண்ணா அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் நோன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Meiyazhagan Meiyazhagan அப்படின்னு டைட்டில் வச்சப்பயே நம்ம வந்து யோசித்தோம், என்னையா டைட்டிலே ஒரு ரகமாக இருக்குது அப்படின்னு. இது ஒரு படம் அல்ல, இது ஒரு காவியம், நாவல் அப்படின்னு தாங்க சொல்லியே ஆகணும். அதாவது ஒரு புக்காக, ஒரு கதையாக, ஒரு நாவலாக எழுதின ஒரு விஷயத்த அப்படியே ஒரு படமாக எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயங்க. அந்த ஒரு விஷயத்த பிரேம் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. நைன்டி சிக்ஸ் அப்படின்னு ஒரு மூவி வந்து பண்ணியிருந்தார். அந்த மூவி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதே ஜேனரில் தான் இருக்கும். பட் அது வந்து லவ் ஸ்டோரி. பட் இது லவ் இல்லாத ஒரு ஸ்டோரி, அவ்வளோதாங்க ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட்டு. பட் அவர் கொண்டு போன அந்த நைன்டி சிக்ஸை வந்து எப்படி கொண்டு போயிருந்தாரோ அதே ஜேனரில் தான் இந்த ஒரு படத்தையும் கொண்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் சாமி சாரை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். படம் ஃபுல்லாக ரோல் பண்ணுறாரு. பட் அவரோட ரோல் என்னவோ அதை வந்து மிக மிக அருமையாக பண்ணியிருக்காருங்க. அண்ட் கார்த்தி அண்ணா வேற லெவல். அவர் கெரியர்லேயே இப்படி ஒரு ரோல் அவர் வந்து அவரால் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்க வச்சுச்சு நம்ம படம் பார்க்கும்போது. என்னையா இப்படி ஒரு ரோலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் தோணுச்சு. ரொம்ப பேசுகிறாருங்க, வள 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 வளன்னு ரொம்ப பேசுகிறாரு. ஆனால் அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வந்து சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு வந்து குத்தும். அப்படி குத்துனாதான் அவன் வந்து ஒரு முழுமையான மனிதன் அப்படின்னு வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வைக்கிறாருங்க டைரக்டர். கதையை தாண்டி ஒரு விஷயம் வந்து ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. அதாவது அரவிந்த் சாமி அண்ட் கார்த்தி அண்ணா இவர் இவங்களோட அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்றது வந்து டாப் நாச்சுங்க. டாப் நாச் டாப் நாச் வேற லெவலு. அதை வந்து குறையே சொல்ல முடியாது எந்த இடத்துலையுமே. அதாவது அரவிந்த் சாமி சார் வந்து எப்படி இருக்காரு அப்படின்றது வந்து ஒரு பக்கம், அதே அவர் எப்படி இருந்தவரை எப்படி இவர் மாத்துறாரு அப்படின்றது இன்னொரு பக்கங்க. அதாவது அந்த இடத்துல வந்து அவர் அரவிந்த் சாமி சார் வந்து மாறினாரா அப்படின்றது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், படம் பார்த்த நம்மளை அந்த யோசிக்க வச்சாங்க பார்த்தீங்களா, அதாங்க இந்த ஒரு படத்தோட வெற்றி அப்படின்னே சொல்லி ஆகணும். அதாவது சிட்டியில் இருந்து நம்ம கிராமத்தில் நடக்கிற ஒரு கதைக்களத்தை எடுத்து அந்தாயா அப்படின்னு ஒரு வாழை இலையை விரித்து செமையான ஒரு படையலை வந்து போட்டிருக்காரு. அன்பே இறை, அன்பே நிறை, அன்பை மறை, அன்பே அருட்பொருட்மெய் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அப் அவ்வளவு அற்புதமாக அவ்வளோ ஒரு யதார்த்தமாக சொல்லிட்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஃபைட்டு கிடையாது, லவ்வு கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் அந்த மனித நேயம், மனிதன் அப்படின்ற ஒரு விஷயத்த யதார்த்தமாக அவரோட எழுத்து மூலமாக நமக்கு வந்து ஈஸியாக கொண்டு வந்து அந்தாயா இந்தாயா மனிதம், இதாயா மனித நேயம், இதாயா மனுஷன் அப்படின்றத டப்புன்னு மண்டையில் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து உணர்த்திட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தை நீங்கள் வந்து போய் பொறுமையாக உட்காந்து பார்க்கணும். அதை விட்டுப்புட்டு கத்தி குத்து கந்தேன், கத்து தலை வெட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா அப்படி இருக்காது. யதார்த்தமாக எம்டி மேனாக போய் உட்காருங்க. இந்த ஒரு படம் நம்ம உள் மனசில் சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்தும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கத்தி எடுத்து குத்துறதோ, ரத்தம் தெறிக்கிறதோ, லவ்வோட அப்படியே லவ் ஸ்டோரியாக போகிறதோ அதுக்கு இடமே இல்லை. இந்த ஒரு படத்தில் அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஸ்ரீதிவ்யா இருக்காங்க, அவங்க வந்து போகிற அந்த கேரக்டரு, அதுக்கப்புறம் ராஜ்கிரண் சார் இருக்கார், அவரோட கேரக்டரு எல்லாமே டாப் நாச்சுங்க. செமையாக வச்சுருக்காரு இந்த ஒரு படத்தில். எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. கார்த்தி அண்ணா இப்படி ஒரு கேரக்டர் அவர் கெரியர்லேயே பண்ணலைங்க. அதாவது யதார்த்தமான ஒரு கேரக்டரு, யதார்த்தமாக நடிச்சிருக்காரு, யதார்த்தமாக பேசுகிறாரு. ஆனால் அவர் பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஜல்லிக்கட்டை காட்டுற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதுவும் டாப் நாச்சாக இருந்துச்சு. அவசரம் கொடுக்க அவசரம் கொடுக்கன்னு சொல்லுவாங்க கிராமத்துலலாம். இந்த அவசரம் கொடுக்க மாதிரி இருந்தீங்கன்னா படத்துக்கு போகாதீங்க தயவுசெய்து. நல்லா பொறுமையாக ஃப்ரீ மைண்டோட ஜாலியாக போய் படம் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதாவது இந்த அவசரம் கொடுக்க என்ன பண்ணுவோன்னா, வளவளன்னு சாப்பிடுவாங்க, பட பட படம்னு சாப்பிட்டுன்னு பட பட படம்னு கக்கூசு போவாங்க. ஆ கண கடைசியில் பார்த்தா கழுவாமல் வந்துடுவாங்க. அவங்க விஷயத்தில் வந்து எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தான் அவசர கொடுக்க இல்லாமல் ஃப்ரீயாக போய் படத்தை பாருங்கள். படம் டாப் நாச்சாக இருக்கும். ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி உங்களை வந்து ஏதோ பண்ணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. படத்தோட இசை வந்து உண்மையிலேயே வேற லெவலுங்க, அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கமலஹாசன் சார் பாடின அந்த ஒரு சாங் அப்படின்றது நம்மளை அந்த இடத்துல வந்து லைட்டாக உள் நெஞ்சை வந்து உருக வைக்கும். இல்லை எந்த மாற்றமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் இன் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூர்யானா அண்ட் கார்த்தியனா ஃபேன்ஸ் நம்ம ஆல் இன் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஒரு படம் பத்துக்கு கண்டிப்பாக எட்டு புள்ளி அஞ்சு மார்க் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. Top notch, top notch. Thank you all. Thank.